Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம டாப் ஃபைவ் கொஷின் சீரீஸில் வந்து பார்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பார்ட் டுவெண்ட்டி ஃபோருடைய கண்டினியூவேஷன் தான், ஓகேங்களா? பார்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்? மராத்தியர்கள் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து நம்ம டென் கொஷின்ஸ் வந்து நம்ம பார்த்துருந்தோம். அதனுடைய கண்டினியூவேஷன் தான் இது. இதில் வந்து ஒரு தேர்ட்டீன் கொஷின்ஸ் கிட்ட நம்ம பார்க்கலாம், சரிங்களா? சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். பின்வரும் அரசர்களில் எந்த அரசு சவுத் என்னும் வரியை விதித்தது? சவுத்து, சர்தேஷ்முகி ரெண்டுமே யார் விதிச்சாங்க? மராட்டியர் அரசு தான், ஓகேங்களா? மராத்தாஸ். ஓகே, நெக்ஸ்ட் இது பாருங்க. மராத்தியர் ஆட்சியில் நாட்டின் முக்கிய வருவாய் எதிலிருந்து பெறப்பட்டதுன்னா நிலத்திலிருந்து தான் வந்து அவங்களுடைய மெயின் ரெவென்யூ வந்து எதிலிருந்து கிடச்சிது அப்படின்னா வருவாய் வந்து நிலத்திலிருந்து தான் அவங்களுக்கு கிடச்சிது. அது புக்லேயே அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க பாருங்க. வருவாய் ஆதாரங்கள், நில வருவாய் தான் முக்கிய வருவாயாக இருந்தது. சிவாஜியின் ஆட்சியில் பின்பற்றப்பட்ட விவசாய உற்பத்தி பொருட்களை பகிர்ந்து கொள்ளும் நடைமுறையை பேஷ்வாக்கள் கைவிட்டனர், சரிங்களா? நிலவரியை வஸ் வசூலிக்க குத்தகை நடைமுறையை பின்பற்றினார்கள். ஸோ இவ் சிவாஜி பின்பற்றப்பட்ட விவசாய உற்பத்தி பொருட்கள் பகிர்ந்து கொள்ளும் நடைமுறை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா பேஷ்வாஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்க, கைவிட்டுட்டாங்க. அதுக்கு பதிலாக நிலவரியை வசூலிக்க குத்தகை நடைமுறையை பயன்படுத்தினார்கள், சரிங்களா? அரசுக்கு ஆண்டுதோறும் ஒரு குறிப்பிட்ட தொகை என்ற வகையில் நிலம் வழங்கப்பட்டிருந்தது. நிலத்தின் உற்பத்தி திறன் சார்ந்து வரிகள் நிர்ணயம் செய்யப்பட்டன. ஸோ மெயின் அவங்களுடைய வருவாயே எதிலிருந்து வந்துச்சுன்னா நிலத்திலிருந்து தான் அவங்களுக்கு வருவாயே வந்துச்சு, ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். சிவாஜி எங்கு கடற்படை த தளத்தை நிறுவி இருந்தார்? ஸோ இது வந்து ஒரு out out of book question தான். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோலாபா, ஓகேங்களா? கோலாபா மும்பையில் இருக்குது. இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னா மும்பையில் இருக்குது, சரிங்களா? சிவாஜி மகாராஜ் ஜ மகாராஜ் ஜான்ஜிராவின் சித்திகளும் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் இடையேயான கூட்டணியை சரிபார்க்க மும்பைக்கு அருகே கந்தேரி மற்றும் கொலாபாவின் கடற்படை கோட்டைகள் கட்டத் தொடங்கினார். ஸோ சிவாஜி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இந்த நாவல் இது வந்து கோட்டையை வந்து கட் கட்டுறதுக்கு வந்து கடற்படை கோட்டையை வந்து கட்டுறதுக்கு சிவாஜி தான் ஆரம்பிச்சிருக்காரு. சிவாஜி வந்து ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுநூற்றி எண்பதில் வந்து அவர் இறந்துடுறாரு, ஓகேங்களா? இதனால் இந்த கோட்டைகள் கட்டுமானம் முழுமையாக முழுமையடையாமல் இருந்தது. அவருக்கு பின் சாம்பாஜி வந்து அவங்களுடைய பையன் சாம்பாஜி வந்து ஆட்சிக்கு வந்து இந்த கோட்டைகள் மீதான கட்டுமானத்தை உடனடி உடனடியாக முடித்தார். சாம்பாஜி இந்த நிலையை தனது கோட்டையாக பல பலப்படுத்தினார், ஓகேங்களா? ஸோ இது அப்போ கோ மும்பையில் இருக்க ரெண்டு கந்தேரி மற்றும் கோலாபா, ஓகேங்களா? இங்கே தான் வந்து அவர் கடற்படை தட தளத்தை வந்து அவர் ஸ்டார்ட் பண்ணார், ஓகேங்களா?
ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கீழ்காணுகின்ற தளபதிகளில் மராத்தியர் அரசி சிவாஜியால் கொல்லப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்சல் கான். ஓகேங்களா? ஸோ முக அப்சல் கானுக்கும் சிவாஜிக்கும் வந்து அந்த கிராஷ் எப்போ நடந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. ஓகேங்களா? முகலாயரிடமிருந்து அந் எந்த ஆபத்தும் இல்லை என்பதால் பிஜப்பூர் சுல்தான் சிவாஜி மீது தாக்குதல் நடத்த முடிவு செய்தார். ஓகேங்களா? ஸோ இந்த பிஜப்பூர் சுல்தான் வந்து என்ன பண்ணுறாரு, சிவாஜி மீது தாக்குதலுக்கு முன்படுறாரு. அப்சல் கான் பெரு பெரும் படையுடன் அப்பணியில் ஈடுபடுத்தப்பட்டார். ஸோ பிஜப்பூர் சுல்தான் வந்து அப்சல் கான் கிட்ட ஒரு பெரிய படையை கொடுத்து அந் இந்த சிவாஜியை போய் தாக்கிட்டு வா அப்படின்ட்டு சொல்கிறார். மலையில் ஒளிந்து கொண்டிருக்கும் எலியை சங்கிலியில் கட்டி இழுத்து கொண்டு வருவதாக அவர் சூளுரைத்தார். ஸோ நான் வந் நான் போயிட்டு நான் அந்த எலியை போய் பிடிச்சிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனார். ஆனால் மலைப்பாம்பான பகுதியில் சண்டையிடுவது அவருக்கு சிரமமாக இருந்தது. யாருக்கு? அப்சல் கானுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. சூழ்ச்சி மூலமாக சிவாஜியை வீழ்த்த நினைத்தார். அதுலேயுமே வந்து அவருக்கு தோல்வியே கிடைத்தது. ஓகேங்களா? அதாவது ரொம்ப வீரவசனம்லாம் பேசிட்டு பார்த்தாரு, எதுலேயுமே வந்து சூழ்ச்சி பண்ணி பார்க்கலான்னு பார்த்தாரு. எப் அப்பயும் வந்து சிவாஜியை வந்து அவரால் தோல்வி தோற்கடிக்க முடியல. ஓகேங்களா? தெற்கு கொங்கணம் மற்றும் கோலக்பூர் மாவட்டங்களை தாக்கிய மராத்திய படைகள் பன்ஹாலா கோட்டையை கைப்பற்றின. பிஜப்பூர் சுல்தான் அப்போ இதெல்லாம் வந்து சிவாஜி வந்து இது பண்ணிட்டார். அப்புறமா பிஜப்பூர் சுல்தானே வந்து தனது படைகளுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாரு, தலைமை தாங்கினார். இந்த போர் சுமார் ஓராண்டு காலம் நீடித்தது. ஆனாலும் எந்த பகுதிகளும் பிஜப்பூர் சுல்தானால் வந்து வெல்ல முடியலை. இது இறுதியாக பேச்சுவார்த்தைக்கு பிறகு சிவாஜி தமது ஆளுகையின் கீழ் உள்ள பகுதிகளின் ஆட்சியாளராக அங்கீகரிக்கப்பட்டார். ஸோ அப்சல் கானோட போ கொலை, அதாவது எந்த கீழ் எந்த தளபதியை வந்து சிவாஜி வந்து கொல்லப்பட்டார், கொல் இது பண் கொல்ல இது பண்ணாங்கன்னா அப்சல் கான் தான். கொல்லப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்சல் கான். ஓகேங்களா? பிஜப்பூர் சுல்தான் அனுப்பின Afzal Khan. Okay, next question பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு சிவாஜியால் தாக்கப்பட்டதும் மற்றும் சூறையாடு சூறையாடப்பட்டதுமான மேற்கு கடற்கரை கோட்டை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரத் தான். ஸோ நம்ம போன வீடியோவில் வந்து இது ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி அஞ்சில் வந்து சூரத் வந்து சூறையாடப்பட்டு பட்டது அப்படின்ட்டு. அறுபத்தி அஞ்சு கிடையாது, அறுபத்தி நாலு நம்ம சொல்லியிருப்போம். ஸோ அப்போ இங்கே வந்து என்ன கேட்குறாங்கன்னா எந்த கோட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரத் கோட்டை. ஓகேங்களா? சரி, ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்டவற்று சிவாஜியின் மிகப்பெரிய சாதனை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொகலாய பேரரசின் விரிவாக்கத்தினை தென்னிந்தியாவில் தோன்ற செய்தார். இதுதான் வந்து அவருடைய மிகப்பெரிய சாதனை. இது வந்து ஒரு out of book question, so note பண்ணிக்கோங்க. சரிங்களா? மொகலாய பேரரசின் விரிவாக்கத்தினை தென்னிந்தியாவில் தோற்ற செய்தார், அதுதான் அவருடைய மிகப்பெரிய சாதனை. நெக்ஸ்ட் பாருங்க.
சவுத் அண்ட் சர்தேஷ்முகி பற்றி கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. சவுத் மற்றும் சர்தேஷ்முகி வரிகள் மராத்திய அரசின் முக்கிய வருவாய் ஆதாரங்களாக ஆகும். ச சவுத் வரி என்பது அந்நியர்களின் ஆக்கிரமிப்பிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டி மொத்த வருவாயில் இருபத்தைந்து பர்சன்ட் வசூலிக்கப்பட்டது. அதாவது நான்கில் ஒரு பங்கு, நான்கில் ஒரு பங்குன்னா என்னது, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தானே, அதை தான் இப்படி கொடுத்துருக்காங்க. சர்தேஷ்முகி நில வருவாயில் பத்தில் ஒரு பங்கு வசூலிக்கப்பட்டது. ஸோ ரெண்டுமே வந்து கரெக்டு தான், சரிங்களா? ஸோ அப்போ ரெண்டு ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு, அதுக்குரிய ரீசனும் வந்து கரெக்டு, ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். மராத்திய நிர்வாக முறையில் சுமந்த் என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வெளி வெளியுறவு அமைச்சர். ஸோ நான் அந்த அஷ்டபிரதானுடைய டேப்லோ காலம் நான் கண்டிப்பாக பாருங்கன்னு சொல்லியிருப்பேன், அதில் வந்து இருக்கும் சுமந்த் அப்படின்றவர் வந்து வெளியுறவு அமைச்சர், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், அமத்யா அல்லது மஜும்தார் என்பவரை மராத்தியர் ஆட்சியில் நியமனம் செய்தவர் எந்த மராத்தியர் ஆட்சியில் நியமனம் செய்தனர் அப்படின்னா யார் அப்படின்னா அவர் மாநிலத்தின் வரவு செலவு கணக்கை பார்ப்பதில் பொறுப்பாக நியமிக்கப்பட்டார். ஸோ அமத்தியா அப்படின்னாலே ஃபினான்ஸ் மினிஸ்டர், ஓகேங்களா? அமத்தியா மஜும்தார் அப்படின்னாலே ஃபினான்ஸ் மினிஸ்டர், மற்ற எதுவுமே வராது. ஓகே, அமத்தியானா ஃபினான்ஸ். ஸோ ஃபினான்ஸ் சம்மந்தமான அக்கௌண்ட்ஸு டிபா அக்கௌண்ட் எல்லாமே அவங்க தான் பார்ப்பாங்க, ஓகேங்களா? வருவாய் சம்மந்தமான எல்லாமே. நெக்ஸ்ட்டு இது ஒரு அகெயின் ஒரு அவுட் ஆஃப் புக் கொஷின், ஓகேங்களா? பாருங்கள், மராத்தியர் ஆட்சியில் பஞ்சாயத்தை பஞ்ச் பரமேஸ்வர் என்றும் பஞ்சாஸ் என்பவர்களை இப்படியும் அழைத்தார். எப்படின்னா மாபப், ஓகேங்களா? பஞ்சாயத்தை வந்து பஞ்ச் பரமேஸ்வர், பஞ்சாஸை வந்து மாபப், ஓகேங்களா? சி சிவில் நீதியின் முக்கிய கருவியாக பஞ்சாயத்து இருந்தது. பஞ்சாயத்துகள் பிரபலமாக பஞ்ச் பரமேஸ்வர் என்று அழைக்கப்பட்டன மற்றும் பஞ்சாக்கள் பெரும்பாலும் மாபப் என்று அழைக்கப்பட்டனர், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சிவாஜியுடன் தொடர்புடைய ஊர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷிவ்னேரி, ஷிவ்னேரி. ஓகே, இங்கே தான் அவர் வந்து பிறந்தார். இது இது இதனால தான் வந்து தொடர்புடைய ஊருக்கு வந்து இது வருது, ஷிவ்னேரி, ஓகேங்களா? ஸோ ஜுன்னார் என்ற இடத்திற்கு அருகே ஷிவ்னர் என்ற பகுதியில் ஷாஜி போன்ஸ்லே மட் அவரது முதல் மனைவி ஜூஜாபாய்க்கு மகனாக சிவாஜி பிறந்தார். ஸோ அந்த இடத்துக்கு பேர் தான் ஷிவ்னர் அப்படின்ற இடத்துக்கு பேர் தான் வந்து அந்த அதனுடைய தொடர்புடைய ஊர் தான் வந்து சிவாஜியோட தொடர்புடைய ஊர், ஓகேங்களா? ஸோ பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி ஆயிரத்தி அறநூற்றி அறுபத் இருபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி எண்பது, ஓகேங்களா?
இதான் வந்து அவருடைய காலம். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், சிவாஜியின் குருவான ராம்தாஸ் சம்ரத் போதனையின் தத்துவம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அத்வைத வேதாந்தம். ஓகேங்களா? அத்வைத வேதாந்தம் தான் வந்து நமக்கு தெரியும். சிவாஜியோட குரு வந்து ராம்தாஸ்ன்னு தெரியும். அவருடைய சம்ரத் போதையினுடைய சம்ரத் போதனையுடைய தத்துவம் என்ன அப்படின்னா அத்வைத வேதாந்தம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, மராட்டிய பேரரசின் இரண்டாவது நிறுவனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாலாஜி விஸ்வநாத். பாலாஜி விஸ்வநாத் தான் வந்து தலை சிறந்த, அதாவது ஆற்றல் மிகுந்த பேஷ்வா. ஓகேங்களா? ஸோ ப ஷாஹுஜி ஷாஹு என்ன பண்ணுவார் அப்படின்னா பேஷ்வாக்களை வந்து நியமிப்பார். அதில் அந்த கிங்டம் முடிஞ்சோடனே பேஷ்வாக்களுடைய ஆதங்கம் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதில் செகண்ட் ஃபஸ்ட்டு யார் வருவாங்கன்னா பாலாஜி விஸ்வநாத். ஓகேங்களா? ஸோ அதாவது மா இரண்டாவது நிறுவனர் வந்து யாருன்னா பாலாஜி விஸ்வநாத். ஓகே, ஸோ இதோட வந்து நம்ம இந்த வீடியோ பதிவு வந்து நம்ம முடிக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா, ஏதாவது ஆன்சருக்கு டவுட் இருக்குன்னா கமெண்டில் போடுங்க. நம்ம கொஷ் அதுக்கு உண்டான விளக்கத்தை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ மோஸ்ட்லி எதுவும் இருக்காது, எல்லாம் நான் வெரிஃபை பண்ணி தான் நான் வந்து உங்களுக்கு எடுக்கிறேன். ஸோ இதோட இது வரைக்கும் நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் வீடியோஸ் வந்து டாப் டாப் ஃபைவ் கொஷின் சீரீஸில் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ யாராச்சும் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதனுடைய பலன் வந்து நீங்கள் குரூப் டூ கொஷின் பேப்பரில் நீங்கள் ஒவ்வொரு கொஷின் நீங்கள் அட்டன் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக என்னோட அந்த ஒரு ஒரு துளினாச்சும் என்னுடைய நினைவு வந்து உங்களுக்கு அங்கே வரும். மேம் இதை சொன்னாங்களே அப்படின்ற அந்த ஒரு இது வரும். ஏன்னா இந்த வாட்டி குரூப் ஃபோரில் நிறைய பேருக்கு அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கு. சரிங்களா? ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். எது எதெல்லாம் எந்த கொஷின்ஸ்க்கெலாம் வந்து ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.